இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
அவரு ஏன் புருஷன் அப்படி இருக்கும்போது யாருடைய உன் புருஷன்?
ஐயோ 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 ஐயோ, எனக்கு இருக்கிறது ஒரே புருஷனாச்சே.
ஆனா ஆடுறிய குழந்தைய.
ஏய், ரோட்டுக்காரா கேட்டிருக்குதுடா, பஸ் ஸ்டாண்டுக்காரா கேட்டிருக்குதுடா.
டேய் ஏய் ஆறுடி
ஏய் அடியே யாருடி?
மாப்பிளே மாப்பிள்ளை வேற பிடிச்சா மனுஷனாகிட்டு போடி. என் புருஷன் தேடி வந்திருக்கிற.
ஏண்டி உங்க புருஷங்களை போகிது வச்சிருந்தா உங்க புருஷனுங்க ஏண்டி என்ன தேடி வரானுங்க?
ஆ ஆ பாத்தியா எப்பேற்பட்ட கேள்வி?
ஏ மலத்தனாங்களா
ஏண்டி
எங்க வீட்டுக்காரி பண்ணி வச்சு பாத்தியா?
என்ன மலத்தனாங்களா? குழந்தையாட்டு குழந்தையா டேய்
எங்க போறவனா தெரியல. அவெல்லாம் ஒரு கேவலமா இப்படி ஒரு வார்த்தை சொல்றாளே.
டேய் குழந்தாளு டேய் குழந்தாளு டேய் குழந்தாளு குழந்தையாட்டு.
இவ்வளவு பேசாதடி.
நீ வந்து என்ன ப்ராப்ளம் இந்த மாதிரி வேலை பண்ணிவிட்டிய?
அடியே
அப்படி ஏத்தி ஏத்தி விட்டு சக்கரத்தை தேவடியால.
என்னடி அடி மானகட்டு மதுரை கூத்து போயிடும். என்ன நினைச்சேன் அப்படியே பூங்கா புளிய வச்சு அடிச்சு விட்டுருவேன்.
ஏய் ஏய் நிறுத்தடி.
ஆறு என்னடி வச்சுறீங்க?
சிரிப்பா சிரிக்கிறா சீரங்கி, ஸ்ரீரங்கத்துல விக்குதா பீரங்கி.
என்னடி? ஆமா ஆலாபரத்து காத்தே கூது வந்து ஆத்தனாலா
ஏய்
ஏய் இவன் மடையார் காட்டுக்கு மஞ்ச விட்டு போனாளா?
என்னடி சொல்றீங்க? ஏய் அப்படிதான் பேசும்.
டேய் அண்ணா, இந்த கண்டாரோலி முண்டை மடையார் காட்டுக்கு மஞ்ச விட்டு போனாளா?
டேய்
இவன் மறந்தாம சொந்த பிடிச்சு மறந்தாவா?
அடி வாட்டு பண்ண வெறுக்கமா வாட்பார் வெங்காயம் பண்ணாளா?
மானங்காட்டு சின்னாய் மஞ்சள் தேய்ச்சி குடிச்சாலாம். இந்த வெக்கங்கட்ட கோமாளி போய் வேலையாகி பார்த்தானாமா.
அடி வேலைக்கு ஒரு மாப்பிள்ளை வேதனைக்கு வேப்பிள்ளைய வச்சு திருட்டு அப்படியே முட்டைங்களா?
ஏய் யாரடி திருட்டு தேவையா
யாரு? ஏய் அப்படி சொல்லு அப்படி சொல்லு. ஆட்ட குழந்தைய. அடி பட்டுங்க.
அடி என்னடி வேண்டாத பேசுற? ஏ மானங்கட்ட ஈனங்கட்ட சக்கரத்து தேவடியா. அடி என்னடி வேண்டாத
ஆறு தேவையா? ஆறு தேவையா? யார் தேவையா?
தேவையா? நாலு தேவையா?
ஆறு தேவையா?
மூணு தேவையா?
ஆறு மாதிரி சக்கராத்தி அஞ்சு போறவன் இங்க போறவன் கோமாளி
நாலு
தேவையா?
ஏ மானங்கட்ட ஈனங்கட்ட சக்கரத்து தேவடியா. அடி என்னடி வேணாம் பேசுற?
ஆறு வெள்ளடி பேசுற. அடி தேவடியா இருக்கிறா.
ஊர்ல வேற யாரும் கிடைக்கல.
சண்டை போடாதங்க அக்கா, அக்கா சண்டை போடாதங்க அக்கா, அக்கா சண்டை போடாதங்க.
ஏ அண்ணா,
உன்னை பார்த்து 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 அடிக்க போறது
விளக்கு மாதிரி இருக்கிறவனே.
அப்படியா? எங்க இருக்குது?
ஏடி நாடு மாதிரி தப்பலாச்சுங்களா? ஏடி சவுதியா இருக்கிறா? என் மூத்த கூத்தியா இருக்கிறா?
நீதாண்டியா
ஏய் ஏண்டி என் குடும்பத்துல போறவளே.
இருக்கிற சின்னவளே.
அங்க போய் அடில.
அக்கா சண்டை போடாதக்கா. அக்கா சண்டை போடாதக்கா.
ஆ எந்திரி சொல்லு.
அக்கா அக்கா சண்டை போடாதக்கா. அக்கா சண்டை போடாதக்கா. அக்கா சண்டை போடாதக்கா. அக்கா சண்டை போடாதக்கா.
பொம்பளைக்கு சண்டை பண்ணா ஏய் பொம்பளை சண்டை பண்ணா எங்கடா எங்க
அக்கா சண்டை போடாதக்கா. அக்கா ஏய் அக்கா சண்டை போடாதக்கா.
பொம்பளைக்கு சண்டை
அக்கா சண்டை போடாதக்கா.
அவங்க சண்டை போடுறாங்க, நீ எந்திரி வா வா தம்பி.
ஐயோ அக்கா சண்டை போடாதக்கா.
ஐயோ ஐயோ வாடா
அக்கா சண்டை போடாத. அக்கா போடாதக்கா.
ஏய், இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா.
வாடா.
பொம்பளைங்கெல்லாம்
அக்கா சண்டை போடாதக்கா. அக்கா சண்டை போடாதக்கா.
ஏய்
சண்டை போடாதீங்க
என்ன தம்பி பார்த்துட்டு சிரிக்கிறீங்க?
அக்கா. சண்டை போடாதக்கா.
ஏய் ஏய்
அக்கா அக்கா சண்டை போடாதக்கா. அக்கா சண்டை போடாதக்கா.
ஏண்டா ஏய்
அக்கா சண்டை போடாதீங்கக்கா. அக்கா சொன்னா கேளுங்கக்கா. சண்டை போடாதக்கா.
ஏய் ஏண்டா பொம்பளைங்கெல்லாம் சண்டை போட
அடா அப்ப கம்முனு போ. அட தப்பு கட்ட முட்டா. பொம்பளைக்கு சண்டை போட்டாங்களா இதை குடிக்கிறத முடியாத கம்முனு இருப்பாங்க.
ஏடா குடிக்கிற இடமும் அடிக்கிறேன்.
ஏண்டா என் குடும்பத்து மாணவள கப்பல் ஏறிட்டு இருக்குது, நாங்களே சண்டை வாங்கிட்டு இருக்கிறோம்.
என்னன்னா சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
பொம்பளைக்கு சண்டை பண்ணா எங்கடா குடிப்ப? பைப்பு
என்ன பைப்பு சண்டை தண்ணி சண்டை இப்படி வந்துச்சுன்னா எங்க ஊர்ல சண்டை விளக்குறது நான் தான்.
உங்க ஊர்ல சண்டை வந்துட்டா நீ தான் விளக்குறது.
சண்டை போடு ஆப்பாங்க. போடுற அக்கா கம்முன்னு இருக்கா, அக்கா கம்முன்னு இருக்கா அப்படின்னா கம்முன்னு இருந்துக்குவாங்க.
அதுதான் குடிக்கிறாடா.
ஏய் என்ன நேரத்தை பேசிக்கிறீங்க?
நாங்க பாத்துக்கிறோம். ஒரு சண்டை
அக்கா அக்கா சண்டை போடாதீங்க.
என்னய்யா பண்ணிட்டு என்னய்யா
ஏமா தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி
அண்ணா நீ எப்படியா அண்ணா?
சண்டை போடாதீங்க.
ஏய்
கட்டி பிடிச்சிக்கிறேன்.
நானா இப்படி பண்ணிட்டு இருக்கேன் அண்ணா?
அம்மா குழந்தையாட்ட ஆடக்கூடாதுமா.
குழந்தையாட்டு
அம்மா நான் குழந்தைய ஆட்டுறேன்.
பண்ணிட்டு அம்மா
கொஞ்ச நேரம் எங்கடா குழந்தைய காட்டுறது?
ஏய்
எங்கடா குழந்தைய காட்டுறது?
அட ஆடுறீங்க வாடகை பக்கம்.
குழந்தையாட்டு.
நாரதா ஆடுறா.
குழந்தை இவனா இவனா இவனை போடுங்க, இவனை போடுங்க.
நீங்க வீட்டுக்கு வரப்பே தெரியும்டா, வீட்டுக்கு வரப்பே தெரியும்டா.
போடு போடு போடு
நரசே நரசே தெரியுடாடே.
முடிஞ்சு முடிஞ்சிருந்துருவா.
என்ன
ஆட்டம் இல்ல.
டேய் டேய்
ஏ வாடா.
டேய் நாரதா
டேய் டேய் வாடா.
நான் இரு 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 இரு
சுரா வச்சுக்க.
டேய் டேய் வாடா குத்தலகார கூதி. ஏன்டா பொம்பளைங்க எல்லாம் கொண்டு வந்து விட்டுட்டு ஏன்டா அது சண்டை பண்ணிக்கிட்டு
இரு இரு. ஏய்
நாராயண நாராயண அப்பயும் கூடு தேடி வந்தான்.
இருக்கிறீங்க?
அம்மா என் பாட்டி இருங்க ஒரு நிமிஷம். இது என்ன உண்மையிலேயே பொம்பளை நினைக்கிறீங்களா?
யாரு
ஏண்டா டேய் சண்டை பண்ணி கொடுத்துட்டாடா ரெண்டு பேரு.
ஏடா பஜேரி ஆட்ட சண்டைக்கு இது வர எங்ககிட்ட.
பாட்டி இவ உண்மையிலேயே பெண் அல்ல.
ஆ,
இவன் யாருப்பா?
வேற என்ன ஆறு பேயாது
என்னடா சொல்ற நாரதா?
இவ யாருன்னு கொஞ்சம் பொறுமையா சொல்ல கேளுங்க. தாத்தா வாங்க, தாத்தா வா தாத்தா.
ஏ இந்த குழந்தை என்னடா பண்றது?
இது உண்மையில் பெண் அல்ல.
அத அப்படியே விட்டுவா,
புடிச்சு அடிச்சு கொண்டுட்டா
அதாவது
ஒண்ணு பண்ணாதவா.
ஏய் குழந்தைங்க கொள்றீங்க.
இல்ல இரு இரு. ஒன்னானப்பட்ட ஒன்னானப்பட்ட ஈஸ்வரன் நீ படி அழகிற பரமசிவன்.
நாரதா ஈஸ்வரன்
சித்த சில்லற புண்டை.
இது கொண்டு குறைச்சது இல்ல.
பாடுறா
இந்த பொம்பளை வேண்டாம்
ஈஸ்வரன்
மைத்னா
வேண்டாங்கிறான்.
உங்க வீட்டுக்காரன் பாரு.
உங்களையாவது வச்சு பொழைச்சிக்கலாம் வாங்க போய்.
யாரு?
ஐயோ
பாடுறா
நாவல சாமி. இங்க பாரு, இவர் வந்து மும்மூர்த்தில ஒருவர் அழிக்கிற தெய்வம்.
வேணா
ஆமா
நான் தான் ஆத்தல் அழித்தல் அனைத்து நான்.
போ நிறுத்துறீங்க.
அழிச்சது பார்த்தமே, எப்போ ஒரு பிள்ளை கொடுத்துட்டே அவளுக்கு.
ஏங்க இவங்க மும்மூர்த்தி
எனக்கு என்ன குறைச்சல்?
ஏய் எங்க அண்ணனை ஏன் அப்படி திட்டுற?
தேர் மூ மூணு பேருமா?
ஆமா கடவுள்ரா. இரு இரு இரு.
கடவுள் கடவுள். இவரு கடவுள்.
ஆமா ரெண்டு பேரும் கடவுள்.
பரமேஸ்வரன்.
பரமேஸ்வரன்.
ஆமா
இது என் மைத்துனே, இது என் மச்சான்.
ரெண்டு பேரும் மச்சானும் மச்சானும் ஒரே பொம்பளைகிட்ட போறீங்க.
ஏன் மச்சான் நீயுமா?
சேர்த்து போங்க
ஏ நீயுமாயா?
இரு
சே எல்லாம் வெக்க கேடியா.
அடையாய மூஞ்சில முடிக்காதே.
யோ வாயா.
ஏண்டா
நீ என்ன வேலை உனக்கு?
அளிக்கும் பொறுப்பை கொண்டவன்.
ஏய் டேய் ஏழு ஏழு மலை புண்டராம நீ.
ஏழுமலை பொன்னுராமனப்பா. ஏ பொன்னுராமன்.
டேய் டேய் ஏய் நெப்பு கட்ட புண்டக்கு வா.
ஏ பரமசிவன்பா.
நான் ஈஸ்வரன் அப்பா.
ஆமா நீ நீ ஆ நீங்க ஏசி பாருங்க.
ஆ
நீ வேற யாரு? உனக்கு என்ன ஆகுது?
மச்சான்.
மைத்துனன்.
உனக்கு என்ன ஆகுது?
மைத்துனன்.
ஏன்டா நெப்பு கட்ட போட்டு ஒரு பொம்பளை ரெண்டு பேரும் போய் இருக்கிறீங்களா? அலுப்ப புண்டைங்களா?
என்ன குழந்தைங்கடா?
ஏமா நீ என்ன குழந்தாங்க தொட்டிகளா இருக்கிற?
ஏ உங்களெல்லாம் கடவுள்னு சொல்ற நேரம் நாங்களா பைத்தியக்காரனாடே.
ஏ ஏ
நீங்களா கடவுளா?
இவங்களை நாம கும்பிடுறோம் செலவு வச்சுக்கிட்டு.
இவங்க இந்த பொழப்பு பொழைக்கிற நேரம்,
ஆ
என்ன பண்றது?
இந்த பொழப்பு பொழைக்கிற நேரம்
ஆ
என்ன பண்றது?
புளிக்காஞ்சி புண்டை வைக்க பொழைச்சிக்காங்க.
சே,
வாங்க வாங்க வாங்க.
தாத்தா
ஏப்பா அப்படி பண்ண இந்த பொம்பளை கிட்ட கொண்டாந்து
ஏப்பா
இதோ இவன் யார் தெரியுமா?
வச்சுக்க. யாரு?
யார் பெண்ணு தானே?
வானுலோக சந்திரன்.
என்ன
வானுலோக சந்திரன்.
இரவிலே ஒளி குடி குடி சந்திரனா?
ஆமா
என்னடா நாரதா சொல்ற?
சந்திரனா இப்படி பொண்ணா மாறிட்டாரு.
ஏப்பா சந்திர பகவானா பெண்ணா எப்படி அவ்வளவுதான் இருக்கிறான்?
ஆமா உண்மைதான் தாத்தா.
ஏன் அப்படி ஆனாரு?
ஆனா குருமுனிவர் குளத்திலே குளித்து அவருடைய பூஜை கெடுத்தாரு.
ம் சரி. ம்
குருமுனிவர் ஆகப்பட்ட ஒரு கோபம் வந்து ஆணாக இருந்து குதித்தால் பெண்ணாக போகணும், பெண்ணா இருந்து குதிச்சா பெரும் பாறாங்கல்லா போகட்டும் அப்படின்னு சாபத்தை கொடுத்தார்.
ஆ ஆ சரி. யாரு?
இந்த இந்த சாபத்தை அறியாத சந்திரன் மீண்டும் போய் அந்த குளத்துல குளிச்சு நீராட பெண்ணா உருவத்தை மாறிட்டாரு.
குருமுனிவர். ம் ஆ சரி.
சரி
சந்திரனாக இருந்த இவரை சந்திராம்பாள் என்று பேர் வைத்து, அதாவது மதிய மகாராஜனுக்கும் திருச்செங்கு மகாராஜனுக்கும் ஆண் குழந்தை வேண்டும் பெண் குழந்தை வேண்டும் என்று உங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு தவம் செஞ்சு எடுக்கிறாங்க.
ம் ம் ஆ ஆ
சரி, அதற்காக எங்களை
திருச்செங்கு மகாராஜன்
இரு, அவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்கறதுக்காகவே நீ
ஏன் கொண்டு வந்து கொடுத்த?
கொடுப்பதற்காக நான் ஆடிய கவட நாடகம் இது.
ஆடிய திருவிளையாடல் போகட்டேன்.
இப்ப இந்த குழந்தைங்களுக்கு பேர் வைக்கணும்.
ஆமா,
இந்த ஹரிபகவான் எங்க?
நானே தான்பா.
ஹரிக்கும் இந்த சந்திரனுக்கு பிறந்த குழந்தைக்கு
ஆ ஆ
இந்த ஆண் குழந்தைக்கு
இன்னை முதல் இந்த ஆண் குழந்தைக்கு ஹரிசந்திரன் என்று பெயர் வழங்கட்டும்.
ஆ ஆ
ஹரிச்சந்திரனுக்கு ஹரிச்சந்திரனுக்கு.
இந்த பெண் குழந்தைக்கு ஆ ஆ
இந்த பெண் குழந்தைக்கு பேரு இந்த சிவனுக்கும் இந்த சந்திரனுக்கும் பிறந்ததால் இன்னை முதல் இதுக்கு சிவ சந்திரமதி என்று பெயர் வழங்கும்.
ஆ ஆ சிவசந்திரமதி.
ஆனா இதுவெல்லாம் கூட போகட்டும். ஆனா இதுல ஒரு அதிசயத்தை பாத்தீங்களா?
என்ன விஷயம் என்றால், இந்த பெண் குழந்தை பிறக்கும் போதே மாங்கல்யத்தோடு பிறந்திருக்குது.
ஆமா, இது என்ன காரணம்?
அப்படின்னா இந்த பெண் குழந்தை முன் ஜென்மத்தில் யாரு?
யாரு?
அதாவது காசி நாட்டை ஆண்டு வரக்கூடிய மதிவாணியா பிறக்கிறா.
ஓ, மதிவாணியா மா மகளா?
காசிராஜனுக்கு ஒரே மகள் மதிவாணி.
சரி,
இந்த ஆண் குழந்தை அர்ஜுனன் முன் ஜென்மத்தில் யார் தெரியுமா?
யாரு?
திரிலோசனன் மன்னன்.
ஓ, திரிலோச மன்னன்.
ஆமா, மகத நாட்டை ஆண்டு வரக்கூடிய மகேந்திரராஜனுக்கு திரிலோசனா பிறந்து இவங்க ரெண்டு பேரும் வாலிப திசை அடைஞ்சிடுறாங்க.
சரி. ஆ ஆ ஆ ஆ சரி.
சுயபரம் வைக்கிறான் இந்த காசிராஜன்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த சுயபரத்துல யார் யாரோ வந்து அதாவது சிங்கத்தை அடக்குறாங்க.
ஆ சரி.
யாராலும் அடக்க முடியல. இந்த திரிலோசனன் அந்த சிங்கத்தை வந்து அடக்குறான்.
ஆ ஆ ஆ ஆ
அடக்கிய உடனே இந்த மதிவாணியை திரிலோசனை கல்யாணம் பண்ணி வைக்கிறார் காசிராஜன்.
சரி சரி.
சரி, சந்தோஷமா கல்யாணத்தை பண்ணி யமுனா நதிக்கரைக்கு குளிக்கிறதுக்கு போறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
போற இடத்துல இந்த சிங்கத்தை அடக்க முடியாத ஒரு போர்வை வந்து இவன் தான் அந்த சிங்கத்தை அடக்கணும் அப்படின்னு இந்த திரிலோசனை வெட்டி கொண்டுறான்.
ஆ ஆ திரிலோசனி நம்ம திருமணம் செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி அந்த கோவத்தை.
ஆமா, மதிவாணியை கல்யாணம் பண்ண முடியல அப்படின்னு திரிலோசனை வெட்டி கொண்டுறான்.
ஆ ஆ சரி.
அப்ப இதை பார்த்த உடனே மயக்கத்துல அப்படியே கடல்ல விழுந்துடுறான் மதிவாணி.
ஆ யாரு? சரி.
அந்த கடல் தண்ணி அடிச்சிட்டு போகுது.
ஆ ஆ ஆ
அங்க கௌதம மகாரிஷி தவம் இருக்கிறாரு. அவருடைய தவத்துல போய் இவருடைய பாதம் மோதுது.
ஆ ஆ ஆ
அப்ப இந்த பெண் எந்திரிச்ச உடனே அம்மா நீ சுக மாங்கலியத்தோட ரெண்டு பண்றாரு கௌதம ரிஷி.
சரி. ஆ ஆ
ஏன் சாமி, என் வீட்டுக்காரரை எப்படி வெட்டி கொண்டுட்டாங்க, நான் எப்படி இந்த மாங்கலியத்தோட பிழைக்க முடியும் அப்படின்னு கேட்க, இந்த ஜென்மத்துல உனக்கு கணவன் கிடையாது, அதனால அந்த எல்லாம் உள்ள எம்பெருமான் அதாவது மகாவிஷ்ணுவையும் அந்த சிவபெருமானையும் நினைச்சு நரைச்சு பழுத்து செத்து போ மாங்கலியத்தோட.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சிவபெருமானையும் ஆ ஆ ஆ ஆ ஆ உன் கணவனே உனக்கு கணவனா வருவான்.
அடுத்த பிறப்பில் உன்னுடைய கணவனே உனக்கு வந்து அணைவான் அமைவான் என்று வரத்தை வைக்கிறார்.
ஆ சரி.
அதே போல மறுபிறப்பு எடுத்து மறுபடியும் இந்த பெண் மாங்கலியத்தோட இங்க இந்த சந்திரனுக்கும் அந்த சிவனுக்கும் பிறந்திருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
அவதான் மதிவாணி. இந்த சந்திர
இந்த சந்திரமதி தான் மதிவாணி.
ஆமா, இந்த திரிலோசன் தான் ஹரிச்சந்திரனா பிறந்திருக்கிறான்.
ஆ சரி, ஆகட்டும்.
இவனை இங்க எங்க ஒப்படைக்கணும் தெரியுமா?
ஆ இப்ப இவங்க ரெண்டு பேரையும் யார் இடத்துல ஒப்படைக்கிறது?
அயோத்தி ஆண்டு வரக்கூடிய அதாவது திருசிங்கு மகாராஜ புத்திரபாக்கிய வேணும்னு தவறம் தான்
ஆ திருச்செங்கி. ஆ சரி.
ஆமா ஏப்பா திருச்செங்கு மகாராஜா.
கூப்பிட்டாரு ஒப்படைங்க.
ஐயா மதியம் அண்ணா,
ஆ நாரத மகாமுனிவரே.
ஐயா திருச்சிங்க மகாராஜனே, இதோ அரிக்கும் சிவனுக்கும் பிறந்த இந்த குழந்தைக்கு ஹரிச்சந்திரன் என்று பெயர் வைத்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
இந்த குழந்தைய சீரோடும் சிறப்போடும் நீங்க எடுத்து சென்று வளர்த்துக் கொள்ளுங்கள்.
ஆ ஆ
அயோத்திக்கு அரசனா வளர்த்து போ.
அப்படியா?
எங்க மதியில யாரு
இதோ பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஆ சாமி.
ஐயா, நீங்களோ புத்திரபாக்கியம் வேணும்னு பெருந்தவ செஞ்சீங்க. உங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடையாது இல்லையா?
ஆமா,
அதனால இது ஒரு குழந்தை மாங்கல்யத்தோட பிறந்திருக்குது.
சரி,
இந்த குழந்தையை கொண்டு போய் வளர்த்து அது பருவத்துக்கு வந்த உடனே, அதாவது உலக ஐம்பத்தி ஆறு தேசமும் அதாவது சுயவரம் வைத்து யாருடைய கண்ணுக்கு இந்த மாங்கல்யம் தெரியுதோ அவருக்கே இந்த குழந்தையை கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க.
ஆ.
ஆகட்டும் சுவாமி, ஆனந்த சந்தோஷம்.
சென்று வாருங்கள், போய் வாருங்கள்.
போய் வரோம். ரெண்டு பேரும் சிறப்புடன் வளர்த்துங்கள்.
கேளுங்கள் மகாஜனங்களே, அதாவது சந்திரன் கருவு பங்கம், அரிச்சந்திரன் சிவசந்திரவதி பிறப்பு என்ன நாடகம்.
ஆமா,
அதாவது மதிதையால மகாராஜ கண்டியும் அயோத்தி ஆண்டு வரக்கூடிய திருசிங்க மகாராஜா ஒப்படைத்ததுடன் இந்த நாடகம் முடிவடைகிறது.
திருச்செங்கு மாநகரத்திலையும்
எங்க நாடகம் உங்களுக்கு மனமாற பிடிச்சிருந்தா ஜோரா கை தட்டுங்க பார்ப்போம்.
எல்லாம் ஜோரா கைத்தட்டுங்க பாக்கலாம்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.